வணக்கம். அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து, செங்கோன்மை, குறள் எண் ஐநூற்றி நாற்பத்தி எட்டு. என்பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன்பதத்தான் தானே கெடும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். என்பதத்தான் அப்படின்னா காட்சிக்கு எளியவனாய், ஓரா அப்படின்னா கூர்ந்து கேட்காமல், அதாவது எதற்கு காட்சிக்கு எளியவனாய் கூர்ந்து கேட்காமல்னா முறை செய்யா மன்னவன், நீதி செய்யா மன்னவன், தன்னிடம் நீதி கேட்டு வருவோர்க்கு காட்சிக்கு எளியவனாக இல்லாமல் கூர்ந்து அவர்கள் கொண்டு வந்த குறைகளை கேட்டு அவர்களுக்கு சரியாக நீதி செய்யக்கூடிய ஒரு கூர்ந்த ஆற்றல் இல்லாமல், அவர்களை கூர்ந்து நோக்காமல், அவர்கள் கூறிய விஷயத்தை கேட்காமல், முறையான நீதி செய்யாமல் இருக்கக்கூடிய ஒரு மன்னன் தன்பதத்தான் தாழ்நிலையில் உள்ளவனாக தன்னை தானே மக்களின் மத்தியில் தாழ்த்தி கொண்டு தாழ்நிலை உள்ளவனாக உள்ளவனைப் போல் அப்படின்னு எடுத்துக்கலாம். தானே கெடும் அப்படின்னா தானாகவே கெட்டு விடுவான். அப்படின்னா பகைவர்கள் இருந்தால் தான் ஏதாவது போர் தொடுத்து நம்ம கெடுவாங்க, அப்படி இல்லாமையே அவனே கெட்டு போவான் அப்படின்னு இந்த குறள் மூலமாக திருவள்ளுவர் அவங்க ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த குறள்லேருந்து என்ன கிறிஸ்பாக நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, காட்சிக்கு எளியவனாக தன்னிடம் நீதி கேட்டு வருவோரை கூர்ந்து கவனிக்காமல் முறை வழங்காமல் நீதி செய்யாமல் இருக்கக்கூடிய மன்னவனானவன் பகைவர் இல்லாமலேயே தானாக தாழ்நிலையில் தாழ்நிலைக்கு சென்று கெட்டு விடுவான். அதை தான் அந்த குறளை நம்ம ஒரு பொருளாக எடுத்துக்கலாம். குறள் விளக்கம்: நீதி தேடி வருவோர்க்கு எளிய காட்சியாளனாய் இருந்து ஆராய்ந்து நீதி வழங்காத அரசன் தாழ்ந்த நிலையில் நின்று தானே கெடுவான். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.